Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா vlogs வந்து காலையிலே வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினச்சேன்னா, பட் வந்து நானும் குட்டி பாப்பா மட்டும்தான் இருந்தோம். நேற்று என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாரு. அண்ட் வந்து எங்கள் அண்ணா வந்து ட்ராப் பண்ணுறதுக்காக அப்பா, அம்மா, பெரிய பாப்பா எல்லாரும் கிளம்பிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அரௌண்ட் இன்றைக்கி வந்து மார்னிங் ஒரு eleven o'clock, ten thirty eleven o'clock அப்படி தான் வந்தாங்க. ஸோ அதனால் வந்து vlog வந்து எடுக்கல. வந்த உடனே பாப்பா ரொம்ப டயர்டாக இருக்குன்னு தூங்குனவங்க இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் ஆகுது. இப்போ தான் வந்து எழுந்தாங்க. ஸோ சின்ன சின்ன சில கிளிப்பிங்ஸ் மட்டும் தான் எடுத்திருப்பேன். ஸோ இந்த vlog எப்படி வந்து மேக்ஸிமம் கொண்டு போகிறோம் அப்படின்றத மறக்காத vlog போய் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரியே இருந்தது. ஏன்னா வந்து பெரிய பாப்பா வந்து கொஞ்சம் அவங்க பாட்டி கூட வந்து வெளில போயிருக்காங்க. அவங்க இன்றைக்கி வர்றதுக்கு மார்னிங் வந்து ten thirty eleven o'clock ஆகும் அப்படின்றதுனால வந்து ஷூட் எடுக்க ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. பட் வந்து அண்ணா பொண்ணு வந்து அவங்க ரெடி ஆகிட்டாங்க கடைக்கு, அவங்க அம்மா கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு வந்து என்கிட்ட வந்து காட்டுறதுக்காக வந்திருந்தாங்க. இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஈவினிங் அந்த மாதிரி தான் வந்து ஷூட் பண்ணது. நான் கடையிலேருந்து வந்ததுக்கப்புறம் யூஸ்வலாக வந்து காயின்ஸ் எல்லாம் சேர சேர நான் ஒரு பர்ஸில் வந்து போட்டு போட்டு எடுத்து எடுத்து வைப்பேன். அதுக்கப்புறம் வந்து குட்டி பாப்பாவோட கையாலே வந்து சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வந்து இந்த உண்டியலில் வந்து போட்டு நாங்கள் வந்து சேர்த்து வச்சிட்ருக்கோம். பெரிய பாப்பாவுக்கு வந்து நோட்டெல்லாம் வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு உண்டியல் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். அக்காவுக்கு ஒரு உண்டியல், தங்கச்சிக்கு ஒரு உண்டியல்னா. ஸோ வெளியே வந்து பக்கத்தில் ஒரு சின்ன கிராசரி ஷாப் போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருந்ததா, அதனால பாப்பாவுக்கு பசியில் ரொம்ப அழுதுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பால் பாட்டிலை ரீஃபில் பண்ணி கொடுத்தாச்சு. அண்ட் அவங்க வந்து குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் போகலான்னு. ஏன்னா அவங்க அக்கா வந்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ தான் வந்து அவங்கள வந்து எழுப்பி விட்டுருக்கேன். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ண போயிருக்காங்க. ஸோ ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு தலையெல்லாம் வந்து சீவி விட்டாச்சு. அக்காவும் தங்கச்சியும் வந்து பார்த்திங்கன்னா விளையாண்டுட்டு இருந்தாங்க. குட்டி பாப்பாவை ரெடி பண்ணலான்னு வந்து பார்த்தா அவள் நைன் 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 நைன்னுட்டு இருந்தா. சரி ஓகே, நான் வந்து பெரிய பாப்பானா சரி பவுடர் அடித்து பொட்டு வைடா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பட் அதுக்குள்ளே குட்டி பாப்பா என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட ஷூ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு நாங்கள் வந்து வெளில கூப்பிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு <laughs> ரொம்ப வந்து அழ ஆரம்பிச்சிட்டாளா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டைமிங் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் வந்து ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து பார்க்கும்போது ரொம்ப கிளியராக இருந்தது, சூப்பராக இருந்தது. சரி ஓகேன்னு பாப்பா வந்து கூப்பிட்டா என்கிட்ட வந்து வரவே மாட்டேங்கிறா. அவங்க அக்கா கையை பிடிச்சிட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு அவங்க அக்காவை கையை பிடிச்சிட்டு அப்புறம் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து கிளம்பியாச்சு. நான், குட்டி பாப்பா, பெரிய பாப்பா, அண்ணா பொண்ணும் என் கூட வந்து வரேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாளா. சரி ஓகே அவளும் சின்ன பொண்ணு தானே, அவளையும் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளையும் வந்து கூப்பிட்டுட்டு வந்து கிளம்பியாச்சு. அதாவது எங்கள் வீட்டில் வந்து நியர்பை வீட்டிலேருந்து ஷாப்புக்கு ஒரு ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படி தான் வந்து இருக்கும். சரி ஓகே அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. அவங்க அக்காவோட கையை வந்து விடாமல் பாப்பா வந்து பிடிச்சிக்கிட்டு ஈஸியாக அப்படி தான் வந்து நடந்து போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு இந்த குட்டி குட்டி ஐட்டம்ஸ் மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. மெயினாக வந்து பாப்பா வந்து எனக்கு ஒரு மாதிரி டைஜஷன் ஆகலைம்மா, அதனால எனக்கு செவனப் வாங்கி கொடுங்கன்னாங்க. அதனால அது அதுக்கப்புறம் காஃபி போட்டுக்கலான்னு சன்ரைஸ் ஒன்று. அண்ட் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா மேங்கோ ஜூஸ் குடிப்பா, அவளோட ஃபேவரெட்டுன்றதுனால அவளுக்கு ஒன்று வாங்கினேன். சிக் ஷாம்பு நாங்கள் வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் தான் வந்து போட்டுட்ருந்தோம். But Chik shampoo, powder and பச்சை மிளகா எல்லாம் வந்து வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கு ஸ்பைஸியாக எதாவது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொய்யா காய் இருந்தது. கொய்யா காயை வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு அவங்களே வந்து உப்பு மிளகாத்தூள்லாம் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. பார்க்கறதுக்கே ஸ்பைஸியாக இருந்தது. சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களோட அண்ணியோட வந்து உட்காந்தாச்சு. அண்ணி வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. சில கொய்யாக்காய் வந்து பார்த்திங்கன்னா வந்து சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். சில கொய்யாக்காய் தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் இதுவாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லாலிபாப் சாக்லேட் வந்து வாங்கி கொடுத்துட்டேன். அண்ட் எங்கள் குட்டி பாப்பாவுக்கும் லாலிபாப் சாக்லேட், அண்ணன் பொண்ணுக்கு தம்பி பையனுக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதெல்லாம் தான் வா வாங்கி கொடுத்தது. ஸோ அவங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. எங்கள் பாப்பாவுக்கு அதை சாப்பிட்டு முடித்தோடனே எங்கள் குட்டி பாப்பாவுக்கு உடனே மேங்கோ ஜூஸ் ஓப்பன் பண்ணி குடிக்கணும். ஓப்பன் பண்ணி குடித்தோடனே என்ன ஒரு சந்தோஷத்தில் வந்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபேஸோட எக்ஸ்ப்ரெஷன்லாம் வந்து பார்க்கணுமே எங்கள் பாப்பாவுக்கு, அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது. நானாக வந்து கேட்டேன், எனக்கு கொடுக்கவே இல்லை. அப்புறம் வந்து பிடுங்கி கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாப்பா கொடுத்தேன். ஏன்னா ஒரு பாட்டில் ஃபுல்லாக அவங்களால குடிக்க முடியாது இல்லையா, குழந்தை தானே அப்படின்றதுனால ஹாஃப் நான் குடிச்சிட்டு ஹாஃப் அவங்கக்கிட்ட குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து துணியெல்லாம் காய வச்சிருந்தோம். ஸோ துணியெல்லாம் வந்து காஞ்சிடுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து அப்படியே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து அரௌண்ட் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும். நைட்டு வந்து டின்னர் வந்து அம்மா வீட்டில் வந்து சப்பாத்தி வந்து சாப்பிட்டுக்கலாம், நீ வந்து ஸ்ட்ரெயின் பண்ணாத அப்படின்ட்டாங்க. சரி நாங்கள் ஆஃப்டர்நூன் சாப்பிட்ட பாத்திரம் வந்து கொஞ்சம் சிங்கில் இருந்ததுனால பாப்பா வந்து நான் செஞ்சு கொடுக்குறேம்மான்னாங்க. நானும் வந்து அம்மா கண்ணு உன்னால் முடியாத பாத்திரத்தை மட்டும் வந்து வச்சுரு, மற்றது சின்ன சின்னதெல்லாம் வந்து நான் விளக்கி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னதுனால பாப்பா வந்து எனக்கு சப்போர்ட்டாக வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களால முடியாத பாத்திரத்தை வந்து ஃபைனலாக வந்து நானே வந்து கழுவி வச்சுறேன். எப்போவுமே அப்படி தான், அவங்களால முடிஞ்சது மட்டும் அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா குழந்தைங்கள வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிறதுல கண்டிப்பாக வந்து என்கரேஜ் பண்ணணும். அது பெண் குழந்தைங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வீட்டு வேலைகள்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். நம்மளோட பேரண்ட்ஸும் நமக்கு வந்து அப்படி தான் வந்து சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்க.
அண்ட் வேலைகள்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்க கூடலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் வந்து கீழே வந்து அரௌண்ட் எங்கள் அம்மா வீட்டுக்கு ஒரு நைன் ஓ கிளாக் அந்த மாதிரி வந்தோம். அண்ணி வந்து பாத்திரம் விளக்கிட்டு இருந்தாங்க. தம்பி மிஸ்ஸஸ் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து எங்கள் எல்லாருக்காகவும் வந்து சே சேர்த்து செஞ்சுட்டு இருந்தா. ஏன்னா குழந்தைங்களெல்லாம் ஃபுல்லாக அவ்வளோ நேரம் வந்து வரைக்கும் நான் தான் மேனேஜ் பண்ணியிருந்தேன் தம்பி எல்லாத்தையும். அண்ட் அவனுக்கு வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு சப்பாத்தி வந்து போட்டு கொடுத்தேன். அண்ட் வந்து எங்கள் பாப்பாவுக்கு ஒரு சப்பாத்தி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன். அவங்களாம் வந்து உட்காந்து டிவி பார்த்துட்டே வந்து சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டிவியில் வந்து சாங் வந்து ஓடிட்டு இருந்துச்சா, எல்லோரும் வந்து ஒன்றா கூடி உட்காந்து சா சாப்பிடும்போது எவ்வளோ நல்லாயிருக்கும் இல்லையா அப்படின்ட்டு. அடுத்து வந்து பாப்பா வந்து பெரிய பாப்பா வந்து எனக்கும் பசிக்குதுமா அப்படின்னாங்க. சரி இருப்பா ஒரே நிமிஷம் உனக்கும் வந்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கும் வந்து போட்டு கொடுத்தாச்சு. அண்ட் எல்லாருமே வந்து ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து தம்பி மிஸ்ஸஸ் வந்து அடுத்த செட்டு வந்து உங்களுக்கு தான் அக்கா அப்படின்னாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து கிச்சனில் சரி எது வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறதுக்கு நானும் உள்ளே கிளம்பிட்டேன்.
ஸோ இன்னைய டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் வந்து போச்சு. அதாவது வந்து காலையில் வந்து கிளிப்பிங்ஸ் வந்து பெருசாக எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து ரீசன் என்னன்றதை நான் இன்ட்ரோ வீடியோலேயே வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட் டின்னர் வந்து அம்மா வீட்டில் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வேலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ஜஸ்ட் வீடியோ எடுத்துகிட்டு குழந்தைங்கள்லாம் மேனேஜ் பண்ணுறது மட்டும்தான். அதாவது எது ஈஸியான வேலையோ அந்த வேலை மட்டும் தான் நான் பண்ணுவேன். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா விலாக் வந்து முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.